வேலை தேடுபவர்களே, குடும்ப பாரத்தை சுமப்பவர்களே, வீடு மற்றும் கடன் பிரச்சனைகளால் கலங்குகிறீர்களா? அமைதி தரும் இந்த ஜெபத்தில் நம்பிக்கையோடு இணைந்திருங்கள். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான தந்தையே, புனித சூசையப்பரை உம்மை தேடி ஓடி வருகிறோம். எங்கள் குடும்பத்தின் தலைவராக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். வாழ்க்கை போராட்டத்தில் தவிக்கும் எங்களுக்கு துணையாக நில்லுங்கள். உமது அமைதியான பிரசன்னம் எங்கள் உள்ளத்திற்கு ஆறுதல் அளிக்கட்டும். வேலையில்லாத கஷ்டங்கள் நீங்கி நல்ல வேலை கிடைக்க அருள் புரியுங்கள். எங்கள் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமும் உயர்வும் கிடைக்கச் செய்யுங்கள். தொழிலில் உள்ள தடைகள் விலகி அது செழித்தோங்க வழிகாட்டுங்கள். கைகளின் உழைப்பை ஆசீர்வதித்து வறுமையை விரட்டி அடியுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன் சுமைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாருங்கள். அவமானங்கள் தலைகுனியச் செய்யும் வேளையில் எங்களுக்கு நம்பிக்கையூட்டுங்கள். அன்றாட உணவிற்கும் அடிப்படை தேவைகளுக்கும் பஞ்சம் வராமல் காத்தருளும். வீட்டின் பொருளாதார நிலை உயர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடச் செய்யுங்கள். வாடகை வீட்டில் கஷ்டப்படும் எங்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் கிடைக்கட்டும். வீடு கட்டும் முயற்சிகளில் வரும் தடங்கல்கள் அனைத்தும் விலக வேண்டும். எங்கள் குடும்பம் பாதுகாப்பாக வசிக்க ஒரு நல்ல இருப்பிடத்தை அமைத்து தாரும். எங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இறைவனின் ஆசீர்வாதமும் தங்கச் செய்யுங்கள். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை வளர்த்தருளும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் கசப்புணர்வுகள் மாறி அன்பு பெருக வேண்டும். பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேர உமது அருளை பொழிந்தருளும். கோபங்கள் தணிந்து மன்னிக்கும் மனப்பான்மை எல்லோருக்கும் வர வேண்டுகிறோம். இயேசுவை வளர்த்த தந்தையே, எங்கள் பிள்ளைகளை உமது பொறுப்பில் ஒப்படைக்கிறோம். அவர்கள் தவறான பாதையில் செல்லாமல் ஒழுக்கமுள்ளவர்களாக வளர வேண்டும். படிப்பிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கி பெற்றோருக்கு பெருமை சேர்க்கட்டும். உலக கவர்ச்சிகளிலிருந்து எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நோய்களை குணமாக்க வேண்டுகிறோம். மருத்துவமனையே கதி என்று இருக்கும் நிலை மாறி பூரண சுகம் கிடைக்கட்டும். திடீர் விபத்துகள், ஆபத்துகள் எங்களை நெருங்காதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மனதில் உள்ள பயம் நீங்கி உடல் பலமும் ஆன்ம பலமும் பெறச் செய்யுங்கள். எங்கள் வீட்டைச் சுற்றி உமது பாதுகாப்பு கவசத்தை இட்டுக்கொள்ளுங்கள். பொறாமைக்காரர்களின் கண்கள், தீய சக்திகள் எங்களை ஒன்றும் செய்யாதிருக்கட்டும். தீய எண்ணங்கள், கெட்ட பழக்கங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை வேண்டும்.
சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து எங்களை வெற்றியின் பாதையில் நடத்துங்கள். எங்களுக்காக உமது அன்பு மகன் இயேசுவிடம் இடைவிடாமல் ஜெபியுங்கள். எங்கள் கண்ணீரை இயேசுவின் பாதத்தில் சமர்ப்பித்து ஆறுதலை பெற்று தாருங்கள். இறைவனின் சித்தம் எங்கள் வாழ்வில் நிறைவேற எங்களுக்குத் தைரியம் ஊட்டுங்கள். இந்த ஜெபத்தின் வழியாக எங்கள் குறைகள் நீங்கி நிறைவான வாழ்வு மலரட்டும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர்.
அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.